நேரும் துன்பம் யாவையும் தீர்த்து வைக்கும் பிள்ளையார் பதம் போற்றி. கடவுள் டிவி நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருத்தலத்தில் எழுந்தருளி இருக்கின்ற விநாயக பெருமானை தரிசித்து வருகிறோம். இன்றைய தினம் திருநாரையூரில் எழுந்தருளி இருக்கின்ற பொல்லா பிள்ளையாரை தரிசிக்க இருக்கிறோம். வேதங்களை காட்டிய பிள்ளையார், திருமுறைகளை காட்டிய பிள்ளையார் என்றும் இவரை அழைப்பர். தேவார மூவர்கள் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இவர்கள் எழுதிய அந்த தேவாரங்களை கண்டறிந்து முறைப்படுத்தி அதனை நமக்கு வழங்கிய நம்பியாண்டார் நம்பி அவர்களோடு தொடர்பு பொருந்திய விநாயகர் தான் இந்த பொல்லா பிள்ளையார். நமக்கு இந்த தேவார பதிகங்கள் கிடைப்பதற்கு உறுதுணையாக இருந்த பிள்ளையார் இவர். திருநாரையூர் என்கின்ற திருத்தலமானது சிறப்பு வாய்ந்த திருத்தலமாக இருக்கிறது. துர்வாசர் என்கின்ற முனிவர் தவம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த சமயம் கந்தர்வர்கள் வானத்துல பறந்து கொண்டிருக்கின்றனர். அப்ப தேவதச்சன் என்கின்ற ஒரு கந்தர்வன் பழங்களை சாப்பிட்டுட்டு அந்த பழத்தினுடைய கொட்டையை துப்ப அந்த கொட்டையானது தவத்தில் இருந்த துர்வாச முனிவர் மேல விழுந்துடுச்சு. விழுந்த உடனே அவருடைய தவமானது கலைந்து விட்டது. உடனே அவருக்கு கோபம். அந்த கந்தர்வனை சபித்து விட்டார். இப்படி பறவையை போல இப்படி பழத்தை சாப்பிட்டுட்டு கொட்டையை கீழே போடுறியே, நீ நாரையாக மாற கடவாய் அப்படின்னு சாபம் கொடுத்துடுறாரு. இப்ப அந்த சாபத்திலிருந்து வெளியில வரணும், மன்னிப்பு கேட்கிறது. ஒவ்வொரு திருத்தலத்திற்கும் சென்று சிவபெருமானை வணங்கி வர தீர்த்தம் கொண்டு, அதுவும் காசியிலிருந்து புனித தீர்த்தத்தை கொண்டு வந்து சிவலிங்கங்களுக்கு அபிஷேகம் செய்ய என்றாவது ஒரு நாள் சாப விமோச்சனம் கிடைக்கும் என கூறிவிட்டு சென்று விடுகிறார். இப்ப நாரையாக மாறிய அந்த கந்தர்வன் காசிக்கு சென்று ஒவ்வொரு திருத்தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானையும் அந்த புனித நீர் கொண்டு வழிபாடு செய்து வருகிறான். ஒரு சமயம் இந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை வணங்குவதற்காக காசிக்கு சென்று அந்த புனித நீரை எடுத்துட்டு வரும் பொழுது வர வழியில ஒரு சோதனை, புயல். இந்த புயல்ல யாராலையும் நடந்து செல்ல முடியல. பறவை பறக்க முடியுமா? பறவையால பறக்கவே முடியல. தொடர்ந்து தன்னுடைய வலிமையை எல்லாம் ஒன்று திரட்டி ரொம்ப கஷ்டப்பட்டு பறந்து வருது. அதனால தன்னுடைய சிறகுகளை எல்லாம் இழந்து விடுகிறது. சிறகுகள் ஒவ்வொன்றாக விழுந்த அந்த பகுதியானது சிறகிழந்த பகுதியாகவே இன்றும் பெயரிலே அழைக்கப்படுகிறது. இப்போ அந்த நாரை வருதா, தன்னுடைய சிறகு எல்லாம் விழுந்துருச்சு, பறக்க முடியல, கீழே விழுந்துருது. தன்னுடைய உடலால் தவழ்ந்து தவழ்ந்து வந்து இந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய லிங்கத்திற்கு அந்த புனித நீரை வழிபாடு செய்வதற்காக அபிஷேகம் செய்து அதன் மூலமாக தன்னுடைய அந்த சாபமானது நீங்க பெற்று மீண்டும் கந்தர்வனாக மாறி வானுலகம் சென்று விடுகிறது. இப்போ அந்த பறவைக்கு சாப விமோச்சனம் கொடுத்த பகுதி, நாரைக்கு சாப விமோச்சனம் கொடுத்த பகுதியாக இருப்பதால் திருநாரையூர் என்கின்ற பெயரானது இந்த திருத்தலத்திற்கு உண்டு. இங்கு இருக்கக்கூடிய பிள்ளையார் தான் பொல்லா பிள்ளையார். இந்த திருத்தலத்தில் எழுந்தருளி இருக்கின்ற எம்பெருமானை இந்த சந்திரசேகர சிவாச்சாரியார் தொடர்ந்து வழிபட்டு வருகிறார். அவருடைய மகள் வழி பெயரன் அனந்தேஸ்வரன் அதன் பிறகு அந்த பணியை தொடர்ந்து செய்து வருகிறார். அனந்தேஸ்வரனும் அவருடைய மனைவி கல்யாணியும் வைகாசி மாதத்துல விரதம் இருக்கிறாங்க. சதுர்த்தி வரைக்கும் விரதம் இருக்கிறார்கள். அந்த விரதத்தினுடைய பலனாக அடுத்த வருடம் வைகாசியில் அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. அந்த ஆண் குழந்தைக்கு பக்த பால சுபந்தன் என்று பெயர் சூட்டுகின்றனர். இப்போ இந்த திருத்தலத்துல இருக்கக்கூடிய விநாயக பெருமான் மீது ரொம்ப அலாதியான பிரியம் கொண்டவர் இந்த அனந்தேஸ்வரன். பொல்லா பிள்ளையார். பொல்லா அப்படின்னா உளியால் செதுக்கப்படாத, பொல்லுதல் அப்படின்னா உளியால் செதுக்கப்படுதல், பொல்லாத அப்படின்னா உளியால் செதுக்கப்படாத இறைவனாக இவர் இருக்கிறார். அதாவது சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளிய விநாயக பெருமானாக இருப்பதால் இந்த பெயர் அவருக்கு உண்டு. இப்ப இந்த அனந்தேஸ்வரனுடைய குழந்தை தினம்தோறும் அப்பா செய்கின்ற அந்த வழிபாட்டை எல்லாம் தொடர்ந்து பார்க்கிறது. தனக்கும் விநாயக பெருமானை வணங்க வேண்டும் என்கின்ற ஆசை அந்த குழந்தைக்கு ஏற்படுகிறது. நம்பியாண்டார் என்கின்ற பெயரும் இந்த விநாயகருக்கு உண்டு. இப்ப அந்த குழந்தை இறைவனை வணங்குது. குழந்தைக்கு எப்படி வழிபடணும் அப்படின்னு அந்த வழிமுறைகள் எல்லாம் தெரியுமா? தெரியாது. விநாயக பெருமானுக்கு அது அவசியமோ இல்லையே. இப்போ காய்ந்த சருகு, அந்த சருகை மாலையாக நினைத்து பூவாக நினைத்து அந்த விநாயகருக்கு சூடுகிறது அந்த குழந்தை. இப்ப நைவேத்தியம் செய்யணும். அதற்கு என்ன செய்யறது? மண் அருகில் இருக்கிற மண்ணை ஒவ்வொரு நைவேத்தியமா பெயர் சொல்லி உருண்டை பிடிச்சு ஒவ்வொரு இலையில் வைத்து படைப்பதை போல அந்த குழந்தை படைக்கிறது. அந்த குழந்தை என்னென்ன பெயர் சொல்லி இறைவனுக்கு படைக்கிறதோ அந்த பட்சணமாகவே அந்த குழந்தை வைத்த அந்த மண் உருண்டைகள் எல்லாம் மாறி விடுகின்றன. விநாயக பெருமான் அதனை எடுத்து உண்டு விடுகிறார். இதையெல்லாம் அந்த குழந்தை பார்க்கிறது. இப்படி தொடர்ந்து நடைபெறுகிறது. அதன் பிறகு அந்த குழந்தை கல்வி கேள்விகளில் சிறந்து ஒரு வளர்ந்த பருவத்தை அடைந்து விடுகிறது. இப்போ ஒரு நாள் வழிபாடு செய்யணும், அவங்க அப்பாவால போக முடியல. அதனால வீட்டுல செய்த அந்த பட்சணங்களை எல்லாம் கொடுத்து இறைவனுக்கு முறையாக வழிபாடு செய்து இதனை படைத்து விட்டு வருமாறு அனுப்பி வைக்கிறார். தந்தை சொல்ல தாயும் அதனையெல்லாம் கொடுக்க அவன் எடுத்து சென்று விடுகிறான். எடுத்து சென்ற அந்த பிள்ளை விநாயகருக்கு அனைத்தையும் படைத்து அதன் பிறகு திரும்ப வீட்டுக்கு வருது. வீட்டுக்கு வரும் பொழுது வெறும் பாத்திரம், அதுல எதுவுமே இல்லை. அம்மா கேக்குறாங்க, எடுத்துட்டு போன அந்த பட்சணம்லாம் சாமி கிட்ட வச்ச வழிபட்ட, அதன் பிறகு நீ கொண்டு வரணும், எதுவுமே இல்லையே, வெறும் பாத்திரத்தை கொண்டு வரியே அப்படின்னு கேட்ட பொழுது எல்லாத்தையும் விநாயகர் சாப்பிட்டுட்டாரு அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது.
இவங்களால நம்ப முடியல. அது எப்படி விநாயக பெருமான் உண்பார்? தினமும் அவங்க அப்பா படைக்கிறாரு, அந்த மாதிரி ஒரு சூழல் நடக்கவே இல்லையே, இவன் சொல்றது ஆச்சரியமா இருக்குதே, நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. சரி, அடுத்த நாள் சித்ரா பௌர்ணமி. அன்றைய தினம் இவனோடவே செல்லலாம், இவன் என்ன செய்கிறான் அப்படின்னு பார்க்கலாம்னு அம்மாவும் அப்பாவும் வராங்க. மறைந்திருந்து பார்க்கிறாங்க. இந்த குழந்தை வைக்குது, வச்சு இறைவனை வழிபடுது. அந்த வழிபாட்டினுடைய நிறைவுல விநாயக பெருமான் தன்னுடைய துதிக்கையால ரொம்ப அழகா ஒவ்வொரு பட்சணத்தையும் எடுத்து சாப்பிட, இதை பார்த்தவர்களுக்கு ஒரே ஆச்சரியம். தன்னுடைய பக்தர்களுக்கெல்லாம் சிகாமணியாக விளங்குகின்ற அந்த குழந்தைக்கு நம்பியாண்டார் நம்பி என்று பெயர் சூட்டுகிறார் விநாயக பெருமான். அந்த நம்பியாண்டார் நம்பி மூலமாகத்தான் நமக்கு தேவாரம் கிடைக்கிறது. இப்போ இந்த நிகழ்வெல்லாம் அந்த நாட்டை ஆளுகின்ற மன்னனுக்கு தெரிய வருகிறது. ராஜராஜ சோழன் இதனை தெரிந்து கொள்கிறான். அவனுடைய முயற்சியால் இந்த தேவாரங்களை எல்லாம் திரட்டி கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை எழும்ப அவன் என்ன செய்யறான், விநாயக பெருமானுக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இந்த திருக்கோவிலுக்கு வருகிறான். வந்து உடன் இந்த நம்பியாண்டார் நம்பியையும் அழைக்க, இப்போ அதை போலவே வழிபாட்டிற்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்து பட்சணங்கள்லாம் படைக்கப்பட்டு வழிபாடு நிறைவு பெறுகிறது. அந்த நிறைவுல விநாயக பெருமான் வந்து சாப்பிடணும். அரசன் கொண்டு வந்த உணவு அங்கு படைக்கப்பட்டிருக்கிறது. இறைவன் சாப்பிடுவாரா இல்லையா அப்படின்ற ஒரு ஆச்சரியம் அங்கு சூழ்ந்திருந்தவர்களுக்கு. தன்னுடைய பக்தனினுடைய நம்பிக்கையை அவர் சோதித்து பார்ப்பாரா என்ன? பக்தனினுடைய அந்த பக்திக்கு இறங்கித்தானே ஆக வேண்டும். விநாயக பெருமான் வந்தார். அங்கு வந்து எழுந்தருளி அதனையெல்லாம் உண்டார். இதை கண்டவர்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். உடனே அந்த மன்னன் இந்த செயலை தாங்கள்தான் நிறைவேற்ற முடியும் என்று சொல்லி அவரை அழைத்து கொண்டு சிதம்பரம் சிற்சபையில் இருக்கக்கூடிய ஒரு அறையில் பாதுகாத்து வைத்திருக்கக்கூடிய தேவாரத்தை கண்டறிந்து அதனை எடுத்து முறைப்படுத்தி இன்று நமக்கெல்லாம் அது பொக்கிஷமாக கிடைத்திருக்கிறது. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய அந்த பதிகங்களையெல்லாம் நாம் பாராயணம் செய்து வருகிறோம் என்று சொன்னால் அதற்கு எல்லாம் வழிகாட்டிய விநாயகர் பொல்லா பிள்ளையார், அவருடைய வழிகாட்டுதலின்படி அவற்றையெல்லாம் நமக்கு திரட்டி கொடுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. அவரை வணங்குகின்ற பொழுது நமக்கு வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் எல்லாம் தீர்ந்து போகும். நம்முடைய வாழ்க்கை தெளிவான ஒரு வாழ்க்கையாக அமையும். மீண்டும் நாளை வேறொரு திருத்தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய விநாயக பெருமானை தரிசனம் செய்யலாம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. நன்றி, வணக்கம்.